இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
மத்தேயு 19வது அதிகாரம் அதனுடைய 27வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்றான். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம். நான் தேவ சமூகத்திலே ஜெபித்து கொண்டிருக்கிறேனே, தேவ சமூகத்திலே நான் காத்திருக்கிறேனே, தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து இந்த காரியத்தை நினைத்து நான் நம்பிக்கையோடு கூட தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு என்ன கிடைக்கும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ளே இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, உங்களுக்கு தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருக்கிற உங்களுக்கு 100% நான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட போகிறேன். 100% நீங்கள் நம்பின காரியத்தை நான் கைகூடி வர பண்ண போகிறேன். 100% உங்களுடைய காத்திருப்பை நான் நிறைவேற்றப் போகிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் நினைக்கலாம், நான் ஆண்டவரை பின்பற்றி இருக்கிறேன், ஆண்டவரை சார்ந்திருக்கிறேன், ஆண்டவரையே நம்பி இருக்கிறேன், ஆண்டவருக்காகவே ஓடிக்கொண்டிருக்கிறேன், ஆண்டவருடைய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறேன், அவருடைய வசனத்தின் மேல் நான் நம்பிக்கையோடு தாகத்தோடு வாஞ்சையோடு இருக்கிறேனே, ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவாரா? இந்த காரியத்தை என் வாழ்க்கையில செய்து முடிப்பாரா? என் அலைச்சல்களை மாற்றுவாரா? எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா என்கிற எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கலாம். நிச்சயமாய் ஆண்டவரை நம்பி இருக்கிற, அவரை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கிற, அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நம்பினதை 100% கிடைக்கும்படி செய்வார். அதை யாராலும் தடுக்கவே முடியாது, அதை யாராலும் பறிக்கவே முடியாது. நீங்க நம்பின காரியத்தை ஒரு நாளும் இழப்பதில்லை. அது யாராலும் தடுத்து நிறுத்தவே முடியாது. அவர் இல்லை என்று சொல்வதும் இல்லை. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு தருவார். நீங்கள் நினைத்ததை உங்களுக்கு செய்வார். உங்க காரியத்தை அவர் வாய்க்கும்படி அவர் செய்து முடிக்கிற பரிசுத்த ஆவியானவர். 100% உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். 100% நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்கும். 100% நீங்க நம்பினதை அவர் கைகூடி வர பண்ணுவார். ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். இந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் இருந்து இந்த நாள் வரைக்கும் எந்தெந்த காரியத்திற்காக நீங்கள் செபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியத்தை நினைத்து அழுது கொண்டிருக்கிறீங்களோ, எந்தெந்த காரியம் உங்க வாழ்க்கையில நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, அதுல உங்களுக்கு அற்புதம் செய்வார். அதிலே ஆண்டுடைய நாம மகிமைப்படும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு என்ன கிடைக்கும் என்று வேதம் சொல்லப்பட்டது போல, நூறுத்தனையான ஆசீர்வாதத்தை திரும்ப கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தது போல, ஆண்டவரை பின்பற்றி ஆண்டவரை சார்ந்திருக்கிற, ஆண்டவர் மேல விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.